யூசுப் நபிக்கு அல்லாஹ் கனவுக்கு விளக்கம் சொல்லும் மனிதராக ஆக்கினான். உலகத்தில் எத்தனை பெரிய கனவா இருந்தாலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவுக்கு தாற்பரீகம் சொல்கிற மாமனிதர். சிறைச்சாலை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்தபோது அங்கே இரண்டு பேர் உள்ளே வருகிறார்கள். அந்த இரண்டு பேரும் தாங்கள் கண்ட கனவு குறித்து யூசுப் நபி இடத்திலே பேசுகிறார்கள். وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ قَالَ أَحَدُهُمَا إِنِّي أَرَانِي أَعْصِرُ خَمْرًا. யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலை வந்தபோது இரண்டு இளைஞர்களும் உள்ளே வந்தார்கள். அந்த இரண்டு பேர்களும் தாங்கள் கண்ட கனவுகளை சொல்கிறார்கள். அந்த கனவுக்கு யூசுப் நபி விளக்கமும் தருகிறார். அதுல ஒருத்தருக்கு விளக்கம் கிடைச்சிச்சு, அவர் கொஞ்ச நாள் இருப்பார், அரசரின் அரண்மனையிலே பணி செய்வார் அப்படின்னு அந்த கனவுக்கு விளக்கம். அவர் கொஞ்ச நாள் கழிச்சு ரிலீஃப் ஆகி வெளியில போயிடுவார். அவர்கிட்ட சொன்னாங்களாம் யூசுப் நபி, எப்பா மதுக்குருணி இந்த ரப்பி, நீ அரசருக்கு வேலை செய்வாய், அப்போது ஞாபகப்படுத்து, அப்பாவியாக காரணம் இல்லாமல் குற்றம் இல்லாமல் நான் ஜெயிலில் இருக்கிறேன் என்று அரசர்கிட்ட நீ சொல்லணும். நான் நான் ஜெயிலுக்கு வந்தது காரணம் இல்லை, குற்றம் இல்லை, குற்றம் இல்லாமல் ஜெயிலில் ஒருவர் இருக்கிறார் மட்டும் நீ சொல்லிடுப்பா அப்படின்ட்டு யாரு ஜெயிக்கிறார், வெற்றி பெறுகிறார் அவர்கிட்ட சொல்றாங்க. ரெண்டு பேர் கனவு, அதில் ஒருத்தருக்கு மௌத்து, கனவுக்கு விளக்கம், இன்னொருத்தர் அரண்மனையில் வேலை செய்வார், அப்புறம் விடுதலை ஆகுவார். அவர்கிட்ட சொல்றாங்க, நீ விடுதலை ஆகிறதுக்குள்ள என்னை பற்றியும் அரசர்கிட்ட சொல்லிடு. அல்லாஹ் சொல்றான். எத்தனை பெரிய நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அவங்க அரசர்கிட்ட சொல்லிடுன்னு அந்த வாலிபரிடத்துல சொன்னதை அல்லாஹ் பிரியப்படலைங்கிறான். அரசர்கிட்ட போய் அவர் வேலை செய்கிறார். யூசுப் நபியை பற்றி சொல்வதற்கு ஷைத்தான் மறக்கடித்து விட்டாங்க. ஷைத்தான், ஷைத்தான் மறக்கடித்து ஜெயிலில் இருந்தாங்களாம், பல வருடங்கள் இருந்தார்கள். தஃசீர்ல பெருமக்கள் எழுதுகிற ஒரு செய்தி என்ன தெரியுமா? அவர்கிட்ட சொல்லி அரசர்கிட்ட சொல்லி என்னை ரிலீஃப் பண்ண சொல்லுன்னு ஒரு நபி நீங்க சொல்லலாமா? அல்லாஹ் என்னை ரிலீஃப் பண்ணிருந்தா நான் பண்ணிடுவேன்ல, டைரக்டா நீங்க பேசியிருக்கலாமே. எங்கிட்ட சொல்றதை விட்டுட்டு அவர்கிட்ட சொல்லி, அவர் அரசர்கிட்ட சொல்லி, அரசர் உங்க விஷயத்தை எடுத்து விசாரணைக்கு கொண்டு வந்து விடுதலை செய்யறதுக்கு எங்கிட்ட நீங்க சொன்னா நான் உங்களை ரிலீஃப் பண்ணி விட்டுருப்பேனே என்று அல்லாஹ் அவர்களை கொஞ்சம் செல்லமாக கோபித்துக் கொண்டான் என்று பெருமக்கள் தஃசீரின் பின்னணியில் விளக்கம் தருவார்கள். இது ஒரு பெரிய பாடம். வாழ்க்கையில் நமது பிரச்சனைக்கான தீர்வை அவர் மூலம் இவர் மூலம் போய் அடைவதை விட டைரக்டா அல்லாஹ்ட்ட கேட்டால் அது இலகுவாக அமையும் என்பதையும் யூசுப் நபியின் உயிரோட்டமான வரலாறு நமக்கு பாடம் தந்து கொண்டிருக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல, பல பாடங்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றுக்குள்ளே அல்லாஹ் அமைத்தான். அழகிய வரலாறு என்று சொன்னான்.